அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பாரதிய ஜனதாவின் தேசிய தலைவராக நிதின் நபின் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது உரையாற்றிய அவர், இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் மத பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் கட்சி கொண்டுள்ள உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். அவர் கூறும்போது, இன்று நான் பதவி மட்டும் ஏற்கவில்லை, கட்சியின் சித்தாந்தம், மரபுகள் மற்றும் பொறுப்பை ஏற்றுள்ளேன். தமிழகத்தில் திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதை எதிர்க்கட்சிகள் தடுத்தன. அது ஒரு சம்பவம் மட்டுமல்ல. இதுபோல இன்னும் பல விஷயங்களை எதிர்க்கட்சிகள் செய்வதை பார்க்கிறோம். நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய அவர்கள் முயற்சித்தனர். இந்து மரபுகளை தடுக்க முயற்சிக்கும் சக்திகளை எதிர்கொள்வது அவசியம். ராமர் பாலம் இருப்பை மறுப்பவர்களுக்கும் கார்த்திகை தீப திருவிழாவை எதிர்ப்பவர்களுக்கும் அரசியலில் இடம் இல்லை என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அடுத்து வரக்கூடிய தமிழகம் உட்பட 5 மாநில சட்டசபை தேர்தல்களில் பாரதிய ஜனதாவினர் கடினமாக உழைத்து பாரதிய ஜனதாவை வெற்றி பெற செய்வார்கள் என்று NitinNabin கூறினார்.